ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அருமையானவர்களே, இந்த கால வேளையில் ஆமோஸ் தீர்க்கதரிசி எழுதின புத்தகத்திலிருந்து ஒரு சில வசனங்களை தியானிக்கலாம். கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. ஆமோஸ் மூணாவது அதிகாரம் பதிமூணு பதினாலு பதினஞ்சில் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் கேட்டு யாக்கோபு வம்சத்தாருக்குள்ளே சாட்சியாக அறிவிக்க வேண்டியது, சேனைகளின் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் இஸ்ரவேலுடைய பாதகங்களின் நிமித்தம் அவனை விசாரிக்கும் நாளிலே நான் பெத்தேலின் பலிபீடங்களை விசாரிப்பேன். பலிபீடத்தின் கொம்புகள் வெட்டுண்டு தரையிலே விழும். மாரி காலத்து வீட்டையும் கோடை காலத்து வீட்டையும் அழிப்பேன். அப்பொழுது யானை தந்தத்தால் செய்யப்பட்ட வீடுகள் அழியும், பெரிய வீடுகளுக்கும் முடிவு வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, இந்த வேதவசனம் நமக்காக சொல்லப்படுகிறது. நான் இஸ்ரவேலுடைய பாதகங்களின் நிமித்தம். இஸ்ரவேல் தேவனுக்கு பிரியமான ஜனம். இஸ்ரவேல் தேவனுக்கு பிரியமான அந்த ஜனம் அவர்கள் செய்கிற பாதகங்கள் நிமித்தம் அவர் விசாரிக்கும் நாளிலே, விசாரிக்கும் பொழுது பலிபீடமெல்லாம் பெத்தேலின் பலிபீடங்களை விசாரிப்பேன், பலிபீடத்தின் கொம்புகள் வெட்டுண்டு தரையிலே விழும். பலிபீடத்தை விசாரிக்கிறவர். இந்த பலிபீடம் இந்த காலங்களிலே புதிய ஏற்பாடு காலத்திலே சபையிலே ஆராதிக்கிற ஸ்தலமாகிய அந்த பலிபீடம், அந்த பலிபீடம் நேர்த்தியாய் பரிசுத்தமாய் அலங்கரிக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த பலிபீடம் சத்தியத்தை அறிவிக்கிற பலிபீடமாய் இருக்க வேண்டும். அந்த பலிபீடம் அற்புத அடையாளங்களை செய்கிற பலிபீடமாய் இருக்க வேண்டும். அந்த பலிபீடம் ஜனங்கள் வருகிறவர்களுக்கு சமாதானம் கிடைக்கிற பலிபீடமாய் இருக்க வேண்டும். இந்த பலிபீடம் இதோ ஜனங்களை சோத்திர அன்பிலே நடத்துகிற பலிபீடமாய் இருக்க வேண்டும். ஜனங்களுக்கு விடுதலை கட்டளையிடுகிற பலிபீடமாய் இருக்க வேண்டும். பலிபீடம் இதோ தேவ கிருபை வெளிப்படுத்துகிற பலிபீடமாய் இருக்க வேண்டும். இன்னைக்கு பலிபீடங்கள் எப்படி இருக்கிறது? அநேக பலிபீடங்கள் தகர்ந்து போய் கிடக்கிறது. அதை கவனிக்காதபடியாக நாங்கள் தேவனை ஆராதிக்கிறோம், பலிபீடம் செப்பனிடப்பட்டு நல்லா இருக்கிறது என்று வஞ்சிக்கப்பட்டு போய் கொண்டிருக்கிறார்கள். பலிபீடத்திலே ஆசாரியன் என்ன செய்யப்பட வேண்டும்? இரவிலே ஓசியான சொல்லப்பட்டிருக்க இரவிலே பலிபீடத்துக்கும் மண்டபத்துக்கு இடையிலே கதறி அழுவார்கள் என்று. இன்னைக்கு பலிபீடத்திற்கும் மண்டபத்துக்கும் இடையிலே இரவிலே கதறி அழுகிறவர்கள் எவ்வளவு பேர் குறைந்து கொண்டே வருகிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, அங்கே சொல்லப்படுகிறது, பெத்தேலின் பலிபீடங்களை விசாரிப்பேன், பலிபீடத்தின் கொம்புகள் வெட்டுண்டு தரையிலே விழும். பாதகங்கள் இருக்கின்ற பலிபீடம், பாதகங்கள் இருக்கின்ற சபை, பாதகங்கள் இருக்கின்ற குடும்பம், பாதகங்கள் இருக்கின்ற இடங்களிலே பலிபீடம் வெட்டுண்டு மகிமை கீழே விழும். கொம்புனா மகிமை. சோ சபைக்கு இருக்க வேண்டிய மகிமை இன்னைக்கு வெட்டுண்டு கீழே விழுந்து கிடக்கிறது. அதை கவனியாதபடி நாங்கள் கர்த்தரை ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், கர்த்தருக்காக வாழ்கிறோம் என்று பொய்யாய் மாயை நம்பி போய் கொண்டிருக்கிற கூட்டம் மனம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். பலிபீடம் தகர்க்கப்பட்டு கிடக்கிறது, அது தெரியவில்லை. பலிபீடத்தில் நடக்க வேண்டிய காரியங்கள் நடைபெறவில்லை. எனக்கு அருமையானவர்களே, இதோ பலிபீடம் செப்பனிடப்பட்டு அது நேர்த்தியாய் பரிசுத்த ஆராதனையும் பரிசுத்தமான வார்த்தை, சத்திய வார்த்தை வெளிப்படுகிற பலிபீடமாய் இருக்க வேண்டும். பலிபீடத்தின் கொம்புகள் வெட்டுண்டு தரையில விழுமா? தரையில ப வெட்டுண்டு விழுந்ததுக்கு அப்புறம் என்ன செய்ய முடியுங்க? இன்னைக்கு அநேக பலிபீடங்கள் வெட்டுண்டு தரையில கிடக்கிறது. தெரியாமல் அநேக நாங்கள் தேவனோடு கூட இருக்கிறோம் என்று மாயை மாலத்தை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, இதோ கர்த்தர் விசாரிப்பா, பலிபீடத்தை விசாரிப்பா, பலிபீடத்திலே பேசுகிற வார்த்தையை விசாரிப்பா, பலிபீடத்திலே நடக்க வேண்டிய காரியங்களை குறித்து நிச்சயமாய் விசாரிப்பார். பாருங்க, அப்ப வெட்டுண்டு தரையில விழுந்துரும். மாரி காலத்து வீட்டையும் கோடை காலத்து வீட்டையும் அழிப்பேன். இன்னைக்கு பாருங்க, மழை காலம் வந்துட்டா குளிர்னு சொல்லிட்டு ஹீட்டர் வைத்து வீடுகள் வைக்கிறார்கள். வெயில் காலத்தில் குளிர், ஏசி, குளிர் சாதன பெட்டிகளை வைத்து கொண்டு தங்கள் வீடை அலங்கரித்து தாங்கள் சுகமாய் ஜீவிக்கிறார்கள். நல்லா பார்த்தீங்கன்னா வீடு கட்டுகிறது இன்னைக்கு நல்ல பில்லர் போட்டு, நல்ல ஹெவியான கம்பி போட்டு, நல்ல கலவை போட்டு கெட்டியாய் கட்டுகிறார்கள். யானை தந்தம் இருக்கிறதே நல்ல கெட்டியானது, கடினமானது. யானை தந்தத்தால் செய்யப்பட்ட வீடுகள் அழியும், பெரிய வீடுகளுக்கும் முடிவு வரும் என்று கர்த்தர் சொல்கிறார். எவ்வளவு ஸ்தோத்திர ஸ்ட்ராங்கா கட்டுனாலும் அது அழியும் என்று சொல்லுகிறார். இது இஸ்ரவேலின் பாதகங்களின் நிமித்தம், சபையின் பாதகங்களின் நிமித்தம் அது அழிக்கப்படும் என்று சொல்லுகிறார் கர்த்தர். எனவே பலிபீடம் தகர்க்கப்படாதபடி, பலிபீடம் வெட்டுண்டு தரையிலே விழாதபடி, பலிபீடத்தின் மேல் நாம் வைராக்கியம் கொண்டவர்களாய், பலிபீடத்துக்கு உண்டான பரிசுத்தம், பலிபீடத்துக்கு உண்டான சத்தியம், பலிபீடத்துக்கு உண்டான காரியங்களை நேர்த்தியாய் ஆராய்ந்து பார்த்து நாம் செய்வோமானால் பலிபீடம் பரிசுத்த பலிபீடமாக இருக்கும். அந்த பலிபீடத்தில் செய்யப்படுகின்ற இதோ பலி தூபங்கள், ஜப தூபங்கள் பரலோகத்திலே தூதர்கள் வந்து எடுத்து போய் பிதாவின் பாதத்திலே அவர்கள் கொட்டுவார்கள்.
எனவே பலிபீடம் சரி செய்யப்படட்டும், சபைகள் சரி செய்யப்படப்பட்டும். தங்கள் சுய பலத்தை அல்லாமல், சுய அறிவை சார்ந்திராம, சுய ஞானத்தை அறியாமல், சுய நடத்தையை அறியாம செய்யாமல் கர்த்தருடைய நாம மகிமைக்காக எதை செய்தாலும் அவர் நாம மகிமைக்காக செய்ய வேண்டும் வேதம் கற்றுத்தருகிறது கலாத்தியரில். எனவே கர்த்தர் நம்ம மகிமைக்காக செய்கிறவர்கள் பலிபீடம் பரிசுத்த பலிபீடமாக இருக்கும், தேவனுக்கு பிரியமான பலிபீடமாக இருக்கும். அந்த பலிபீடம் மட்டுமல்ல, இணைந்து ஆராதிக்கிற பலிபீடம் மட்டுமல்ல, ஒவ்வொரு மனுஷனும் ரட்சிக்கப்பட்ட மனுஷன் தேவனுடைய ஆலயமாகிய அந்த பலிபீடம் செப்பனிடப்பட்டு ஒவ்வொரு நாளும் தகன பலியாய் தகனிக்கப்பட வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்பு இருக்குமானால் ஒரு மாற்றம் தேசத்திலே, சபையிலே மாற்றம், குடும்பத்திலே மாற்றம், தேசத்திலே மாற்றம் உண்டாகும். அப்படியாக பலிபீடத்தை செப்பனிடுவோம். பலிபீடத்திலே பரிசுத்த ஜீவிதம் இருக்கட்டும், ஆராதனை இருக்கட்டும். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்கள். எங்களுக்காக செபித்துக் கொள்ளுங்கள். ஆமென்.